நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தனின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள் இது போன்று தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. இன்னும் பல ஜோதிட தகவல்கள் கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக பதிவிட இருக்கிறாங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படுத்த அதை ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது மிக முக்கியமான நாள், சனி பெயர்ச்சி. இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சனி பெயர்ச்சியானது நிகழ இருக்குதுங்க. திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பது. இதுல இன்னும் மூன்று மாதத்துல முழுமையான அனைத்து கஷ்டங்களிலிருந்து முழுமையாக விலகக்கூடிய ராசிகளாக மூன்று முத்தான ராசிகள் வருதுங்க. இந்த ராசிகள் பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சவங்க. அதுல மிக முக்கியமான ராசின்னு பார்க்கும்போது மகர ராசி. கடந்த ஏழரை ஆண்டுகளாக எதை எடுத்தாலும் தடை, தாமதம், எந்த ஒரு சுபகாரியம் நிகழ்த்த முடியாம, வீடு வண்டி வாகனம் இது போன்ற விஷயங்கள்ல தடை, வெளிநாட்டு பயணம் செய்வதில் தடை, வெளிநாடு சென்றும் சரியான வருமானம் இல்லாமல் தவிக்கிறது, இது போன்ற எல்லா விஷயத்திலும் கடுமையான காலகட்டமாக இருந்தது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த ஏழரை சனியுடைய முழுமையான விடுதலை பெறக்கூடிய முக்கியமான ராசியாக மகர ராசி இருக்காங்க. அதற்கு அடுத்த நிலையை நம்ம பார்க்கும்போது கடக ராசி. இரண்டரை ஆண்டுகள், ஏழரை ஆண்டுகள் நடக்கக்கூடிய ஏழரை சனி என்பது எங்க, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே வரும். ஆனால் அஷ்டம சனி அப்படி இல்லை, இரண்டரை ஆண்டு மட்டும்தான் வரும். ஆனால் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை, கடுமையான துன்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு எதுனா அஷ்டமத்து சனி. எந்த ஒரு நம்ம பழமொழியை சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படிம்பாங்க. அது போன்ற கடுமையான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ராசியாக கடக ராசியானது இருக்குதுங்க. இந்த கடக ராசிக்கு முழு விடுதலைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது நிகழ இருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சி கடக ராசி அனைத்து கஷ்டங்களிலிருந்து முழுமையான விடுதலை கடகராசிக்கு. எந்த எதை தொட்டாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய தன்மைகளை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. அதற்கு அடுத்த நிலையில் நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான ராசி விருச்சக ராசி. அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம சனி நூறு சதவீத துன்பங்களை தந்துன்னா அர்த்தாஷ்டம சனி ஐம்பது சதவீத துன்பங்களை தரும். நான்காம் இடத்துல அமரக்கூடிய சனி வீடு, வண்டி, வாகனம், தாய், தாய் வழி உறவுகள் எல்லா விஷயத்திலுமே ஒரு தடை, தாமதம், பிரச்சனைகள் இது போன்ற விஷயங்களை விருச்சக ராசிக்காரர்களுக்கு அளித்து வந்த அர்த்தாஷ்டம சனி முழுமையாக முடிவடைகிறது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த மூன்று முக்கியமான ராசிகளுக்கு அற்புதமான மாற்றங்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதிலிருந்து நிகழ இருக்கின்றது. இது போன்ற சனி பெயர்ச்சி நிகழக்கூடிய அந்த நல்ல நாளில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் பகவானுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டு வருவது என்பது அற்புதமான நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.